நீங்க நினைச்ச மாதிரியே ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதுக்கு முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன் தேவை. அதுதான் தெளிவு. ஆனா நிறைய பேருக்கு தன்னை பத்தின ஒரு தெளிவும் இருக்கிறது கிடையாது. தான் எதை அடைய விரும்புறோம் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவு இருக்கிறது இல்ல. இதை கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஜர்னலிங். என்னுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தினதுக்கு இந்த ஜர்னலிங்க்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. இன்னைக்கு என்னுடைய கம்யூனிட்டிலையும் சரி, நம்மளுடைய வீடியோஸ்ல கமெண்ட்ஸ்லயும் சரி, நிறைய பேரு ஜர்னலிங் எப்படி பண்றது அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்காகவும் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல ஜர்னலிங்க நாம எப்படி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களுக்கு எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் தான் நான் டீட்டெயிலா கொடுத்திருக்கேன். ஜர்னலிங் அப்படிங்கிறதே ஒரு ப்ராடான ஒரு டாபிக். நம்ம அத்தனை விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறது கிடையாது. நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம எப்படி மைண்ட் செட்டை பேஸ் பண்ண வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோமோ, அதே விதமா நம்மளுடைய மைண்ட் செட்டை மேம்படுத்தக்கூடிய ஜர்னலிங் வகைகளை பத்தி தான் இந்த வீடியோல நான் கவர் பண்ணியிருக்கேன். முக்கியமா எப்படி பழைய வலிகள்ல இருந்து விடுபடுறது, நாம நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரியே மேனிஃபெஸ்ட் பண்றது, இது எல்லாத்துக்கும் எப்படி ஜர்னலிங்கை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோல கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை எங்கேயும் மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பாக்குறதோட மட்டும் இல்லாம இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க விஷயங்களை கடைபிடிக்கவும் தொடங்குங்க. ஹாய், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, personality development, mindset இது மாதிரியான டாபிக்ஸ்ல தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உங்க வாழ்க்கையை மேம்படுத்திக்கணுங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. என்னுடைய வாழ்க்கையை பெட்டர் ஆக்குறதுக்கு இந்த ஜர்னலிங் ஹேபிட்ங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. பல அதிசயங்களையும் நிகழ்த்தி கொடுத்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்க டைரி எழுதுற பழக்கம் தான் இந்த ஜர்னலிங். ஆனா ஜஸ்ட் நம்ம life ல நடக்கிற விஷயங்களை பதிவு பண்ற ஒரு விஷயமா மட்டும் இது இல்லாம இன்னும் பலவிதமான தெளிவுகளை நமக்குள்ள கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு பழக்கத்துக்கு இருக்கு. இந்த பழக்கத்தை நாம எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதை எப்படி யூஸ் பண்ணா ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும் அப்படிங்கறத தான் நாம இப்ப பார்க்க போறோம். முதல் விஷயம், நம்மளை பத்தின விழிப்புணர்வை உருவாக்குறதுக்கு. இன்னைக்கு நாம இன்ஃபர்மேஷன் எரா அப்படின்னு சொல்லப்படுற தகவல் யுகத்துல இருக்கோம். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் பல்லாயிரக்கணக்கான இன்ஃபர்மேஷன் நம்மள வந்து அடையுது. இந்த ஒரு அதிகப்படியான இன்ஃபர்மேஷனுக்கு நடுவுல நாம நம்மளை பத்தியே பல சமயங்கள்ல மறந்து போயிடுறோம், தெளிவில்லாமலும் தவிக்கிறோம். யார் ஒருத்தர் தன்னை பத்தின முழு தெளிவோட இருக்காங்களோ அவங்களாலதான் தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான சரியான முடிவுகளை எடுக்க முடியும், சரியான திசையை நோக்கி பயணிக்கவும் முடியும். தன்னை பத்தின விழிப்புணர்வை ஒருத்தர் மெடிடேஷன் மூலமாவும் உருவாக்கிக்க முடியும். ஆனா மெடிடேஷன் பண்ற மனநிலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வாய்க்குமா அப்படின்னா கிடையாது. மெடிடேஷன் பண்ண உட்கார்ந்தாலே இந்த மனசு அதை தாண்டி ரொம்பவே சத்தமா அவங்களுக்கு பேச ஆரம்பிச்சிரும். பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால அந்த பயிற்சியை உடனடியா கைவிடுறவங்க தான் அதிகம் பேர். அப்படிப்பட்டவங்களுக்கு ஜர்னலிங் ஹேபிட் ரொம்பவே உதவிகரமா இருக்கும். இது அவங்கள பத்தின விழிப்புணர்வை அதிகரிக்கவும் செய்யும், அவங்கள பத்தி சரியா புரிஞ்சுக்கவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நீங்க என்ன விதமான ஜர்னலிங் பண்ணணும் அப்படின்னா ப்ராம்ப்ட் ஜர்னலிங் தான் இதுக்கு நீங்க யூஸ் பண்ணணும். இந்த ப்ராம்ப்ட் ஜர்னலிங்கிறது என்னன்னா, ஜஸ்ட் நம்ம நம்மளுடைய நோட் புக்கை எடுத்து அப்படியே நம்ம மனசுக்கு தோன்றதை எழுதாம சில கேள்விகளை மனசுல வச்சுக்கிட்டு அந்த கேள்விகளுக்கான பதிலை எழுத தொடங்கணும். இந்த மாதிரி சில கேள்விகளையே நம்மளுடைய மனசுக்கு ப்ராம்ப்ட்ஸா நம்ம கொடுக்கறப்போ அந்த பதில்கள் நமக்கு தேவையான விதத்துல அமையும். அதுல இருந்து நாம என்ன நினைக்கிறோம், நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு, நாம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் சரியான பதில்கள் நம்மளுக்கு கிடைக்க தொடங்கும். உங்களுக்கு ஒருவேளை என்ன விதமான கேள்விகள் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கணும் அப்படின்ற தெளிவு இல்லைன்னா, நான் அடுத்து சில கேள்விகள் கேட்கிறேன். இந்த கேள்விகளையே ஒரு ரெஃபரன்ஸா வச்சு இதுக்கான பதில்களை நீங்க உங்க நோட் புக்ல எடுத்து எழுதலாம். முதல் கேள்வி, மகிழ்ச்சி என்பது உங்களை பொறுத்தவரை எது? இரண்டாவது கேள்வி, உங்களை பற்றி நீங்களே பெருமைப்படும் குணங்கள் எது? மூன்றாவது கேள்வி, உங்கள் வாழ்வில் இப்போது நீங்கள் மாற்ற நினைக்கும் விஷயங்கள் என்ன? நான்காவது கேள்வி, உறவுகளில் நீங்கள் முக்கியமாக எதிர்பார்ப்பது என்ன? ஐந்தாவது கேள்வி, இவையெல்லாம் இல்லாமல் எனது வாழ்க்கை முழுமை பெறாது என நீங்கள் நினைக்கும் விஷயங்கள் என்ன? இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் நீங்க உடனடியா ஒரே ஷாட்ல எழுதணும் அப்படிங்கறது அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு கேள்வியை எடுத்துக்கோங்க ஒரு நாளைக்கு. அந்த கேள்வியோட கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து யோசிங்க. உங்க மனசே பலவிதமான பதில்களை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த பதில்கள் அத்தனையையும் அந்த நோட்ல எழுத தொடங்குங்க. அந்த மாதிரி எழுதுறப்பதான் உங்களுக்கே உங்களை பத்தி தெரியாத பல விஷயங்கள் தெரிய வரும். உங்களை பத்தி சரியா உங்களுக்கு புரிஞ்சுக்கவும் முடியும். இது உங்களுடைய விழிப்புணர்வையும் அதிகப்படுத்தும். இந்த கேள்விகளுக்கு மட்டும்தான் நீங்க பதில் சொல்லணும்னு இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை சம்பந்தமா என்னென்ன கேள்விகள் வருதோ அந்த கேள்விகள் எல்லாத்தையும் அப்பப்ப நோட் டவுன் பண்ணி அதுக்கான பதில்களையும் எழுத தொடங்குங்க. நீங்களே ஆச்சரியப்படுற வகையில பலவிதமான புது விஷயங்கள் உங்களை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்க தொடங்குவீங்க. ஜர்னலிங் பண்றதுக்கான ரெண்டாவது காரணம் ஓவர் திங்கிங்ல இருந்து விடுபடுறதுக்கு. நிறைய பேருக்கு மனசுக்குள்ள எப்ப பாரு ஒரு ரேஸ் ஓடிட்டு இருக்கிற மாதிரி எண்ணங்கள் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களை பொறுத்தளவுல தனியா இருக்கிறது அப்படிங்கிறதே அவங்களுக்கு பெரிய பனிஷ்மெண்டா இருக்கும். எந்த நேரமும் பாஸ்ட பத்தியோ இல்ல ஃபியூச்சரை பத்தியோ தொடர்ந்து இவங்க சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எண்ணங்கள் அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நீங்களும் அப்படின்னா உங்களுக்கு ஜர்னலிங் ரொம்பவே கை கொடுக்கும். எப்பவுமே உங்க மனசு சத்தமா பேசிக்கிட்டே இருக்கிறப்போ உங்களால சரியா தெளிவா சிந்திக்கவும் முடியாது, செயலாற்றவும் முடியாது. ஆனா அதே எண்ணங்களை ஒரு பேப்பரை எடுத்து நீங்க எழுத தொடங்குறப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய தாட்ஸ்ங்கிறது ஸ்லோ டவுன் ஆக தொடங்கும். உள்ள கண்டினியூஸா ஓடிக்கிட்டு இருந்த அந்த ஒரு ரேஸ் இப்ப நிதானத்துக்கு வர தொடங்குறதையும் நீங்க பார்க்கலாம். இதுக்கு நீங்க என்ன விதமான ஜர்னலிங் யூஸ் பண்ணணும்னா அதுதான் டம்ப் ஜர்னலிங். டம்ப்னா ஒண்ணும் இல்லைங்க, மொத்தமா எல்லாத்தையும் ஒன்னா ஒரு இடத்துல கொட்டுறது. நீங்க எப்ப உங்க மனசு உங்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லாம அலப்பாஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ உடனடியா உங்களுடைய ஜர்னலிங் நோட்புக்கை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன எண்ணம் வருதோ அதை அப்படியே எழுத தொடங்குங்க. அது சீக்வன்ஸா இருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா உங்களுடைய எண்ணங்களே இந்த சமயங்கள்ல ஜம்பிள் டப்பா தான் இருக்கும், முன்னுக்கு பின்னா இருக்கும். ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு இருப்பீங்க, அடுத்த நிமிஷம் அதுக்கு சம்பந்தமே இல்லாத வேற ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு இருப்பீங்க. இது எந்த விதமா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன எண்ணங்கள் ஓடுதோ அதை அப்படியே அந்த நோட் புக்ல ரெக்கார்ட் பண்ண தொடங்குங்க. நீங்க கொஞ்சம் எழுத ஆரம்பிச்ச உடனேயே உங்களுடைய எண்ணங்கள் இப்ப நிதானப்பட்டிருக்கும், ஒரு நிலைக்கு வர தொடங்கி இருக்கும். எண்ணங்கள் நிரம்பி வழிகிறது குறைஞ்சதுக்கு அப்புறமா நீங்க ஒரு பேர் அமைதியை உங்களுடைய மைண்ட்ல இப்ப ஃபீல் பண்ண தொடங்குவீங்க. சோ எப்பெல்லாம் உங்க மைண்ட் தாட்ஸ்னால ஓவர் ஃப்ளோ ஆகுதோ, ஓவர் திங்கிங் உங்களுக்குள்ள இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ உடனடியா இந்த டம்ப் ஜர்னலிங்கை யூஸ் பண்ணுங்க. மூணாவது விஷயம், தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நீங்க ஜர்னலிங்கை உபயோகப்படுத்தலாம். நீங்க ஒவ்வொரு நாளும் பலவிதமான முடிவுகளை எடுக்க வேண்டி இருக்கும். சில சமயம் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையான முக்கியமான முடிவா இருக்கும். ஆனா அந்த முடிவுகள் எடுக்கிறப்போ பலவிதமான ஆப்ஷன்ஸும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். இதுல எந்த ஆப்ஷனை சூஸ் பண்றது, எது நம்மளுக்கு சரியான ஒரு விளைவை தரும் அப்படின்ற குழப்பத்திலேயே ரொம்ப காலமா முடிவெடுக்காம பல முக்கியமான விஷயங்களையும் நாம தள்ளி போட்டுக்கிட்டே வரும். இது நம்ம லைஃப்ல பெரிய இழப்புகளையும் நமக்கு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். இந்த குழப்பமான சூழ்நிலையில நீங்க சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா ஜர்னலிங் பண்ணுங்க. நான் மைண்ட்லயே யோசிக்கலாமே, எதுக்காக இந்த ஜர்னலிங் நான் பண்ணணும், இது பண்ணாதான் என்னுடைய முடிவுகள் சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, அப்பதான் சரியா அமையும். ஏன் இப்படி சொல்றேன்னா இதுக்கு சயின்டிபிக்கான சில ரீசன்ஸும் இருக்கு. நீங்க எப்ப உங்க மைண்ட்லயே சில விஷயங்களை போட்டு யோசிக்கிறீங்களோ, குழப்பிக்கிறீங்களோ, அந்த சமயங்கள்ல ஜஸ்ட் உங்களுடைய லாஜிக்கல் மைண்ட் மட்டும் ஒர்க் ஆகாது, உங்களுடைய உணர்வுகளுக்கான பிரெயினும் சேர்த்தே அங்க ஒர்க் ஆக தொடங்கும். அப்போ எமோஷன்ஸும் சேர்த்து கலக்கிறப்போ என்னவாயிடும்னா உங்களுடைய முடிவுகளை நீங்க தெளிவா எடுக்க முடியாது, சரியான முடிவுகளை நோக்கியும் நீங்க முன்ன போக முடியாது. நீங்க ஒரு முடிவை எடுக்கணும்னாலே உங்களுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ உங்களுடைய மூளை உடனே ஞாபகப்படுத்தும். நீ அப்ப இதே மாதிரி முடிவு செஞ்ச, அப்ப பாரு தப்பா போயிடுச்சு, நீ இவங்க பேச்ச கேட்டு போன அன்னைக்கு இந்த முடிவுகள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு லாஸ உனக்குள்ள ஏற்படுத்துச்சு அப்படின்னு தொடர்ந்து உங்களை ஒண்ணு அது பயமுறுத்தும், இல்ல பதட்டத்துல கொண்டு போய் தள்ளிரும். இந்த பயமோ பதட்டமோ இருக்கிறப்போ நீங்க சரியான முடிவுகளை எடுக்க முடியாது. ஆனா ஒரு பேப்பரை எடுத்து நம்மளுடைய எண்ணங்களை வார்த்தைகளா நாம அந்த பேப்பர்ல சேனலைஸ் பண்றப்போ என்ன பண்றோம்னா நம்மளுடைய ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற லாஜிக்கல் பிரெயினை யூஸ் பண்ண தொடங்குறோம். அந்த பிரெயினை நம்ம யூஸ் பண்ண தொடங்கிட்டோம்னா இந்த உணர்ச்சிக்கான பிரெயினுங்கிறது அங்க கொஞ்சம் கொஞ்சமா அமைதிப்பட ஆரம்பிச்சிடும். சோ நீங்க லாஜிக்கல் பிரெயினை யூஸ் பண்ண தொடங்குறப்போ உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் அங்க வேலை செய்ய தொடங்கும். உங்க அறிவார்ந்த நிலையில இருந்து நீங்க முடிவெடுப்பீங்க. அந்த முடிவுகள் பல சமயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு சாதகமான நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன விஷயத்துல இருந்தே எதுக்காக நீங்க முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஜர்னலிங் பண்ணணும் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன மாதிரியான டைப் இதுக்கு நீங்க யூஸ் பண்ணணும்னா டெசிஷன் ஜர்னலிங், இதை தான் நீங்க முடிவுகள் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த டெசிஷன் ஜர்னலிங் அப்படிங்கிறது ஒன்னும் பெரிய கஷ்டமான விஷயங்கள்லாம் இல்லைங்க. நீங்க எந்த விஷயம் சம்பந்தமா முடிவெடுக்கணும்னு நினைக்கிறீங்க அதை எழுதுங்க. அதுக்கு என்னென்ன விதமான ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இப்ப அவைலபிளா இருக்கு அது எல்லாத்தையும் எழுதுங்க. அப்புறம் ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமான சாதக பாதகங்களை அங்க எழுத தொடங்குங்க. அது எல்லாம் எழுதிட்டு நிஜமாவே நீங்க எந்த முடிவை எடுக்க விரும்புறீங்களோ அந்த முடிவை எடுக்கிறப்போ உங்களுக்கு என்ன விதமான நல்ல விளைவுகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும், இல்ல அதுல என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு, எல்லாத்தையுமே நீங்க மொத்தமா அந்த பேப்பருக்கு கொண்டு வாங்க. இப்படி மொத்தமா நீங்க அந்த பேப்பர்ல கொட்டிட்டீங்கன்னாலே அதன் பிறகு சில மணி நேரங்கள்லயே உங்களுக்கான சரியான முடிவு உங்க மனசுல தானாவே உதிச்சிருக்கும். அடுத்த தடவை முடிவு எடுக்கிறப்போ நிச்சயமா இந்த டெசிஷன் ஜேர்னலிங்கை ட்ரை பண்ணுங்க. நான்காவது விஷயம், வாழ்க்கையை பத்தின நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருக்கிறதுக்கும் இந்த ஜேர்னலிங் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் பல விதமான சவால்களையும் சூழ்நிலைகளையும் தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த சவால்கள் என்ன பண்ணிடும்னா பல சமயங்கள்ல நம்மள ஒரு லோ வைப்ரேஷனல் ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிடும். பல சமயங்கள்ல நம்மள முன்னோக்கி போக விடாம இந்த சவால்கள் நம்மள கட்டி போடவும் செஞ்சிடும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது நாம சூழ்நிலை கைதிகளா மாறிடாம எப்படி நம்மளுடைய பாசிட்டிவ் மைண்ட் செட்டை அப்பையும் மீட்டெடுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜேர்னலிங் மூலமா அதை நீங்க செய்யலாம். இதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஜேர்னலிங் டைப் ரெண்டு இருக்கு. முதல் விஷயம் கிராட்டிடியூட் ஜேர்னலிங். கிராட்டிடியூட் பத்தி நம்மளுடைய சேனல்ல நான் பல வீடியோஸ்லயும் பேசியிருக்கேன். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே இந்த நன்றி உணர்வு எவ்வளவு அவசியம்ங்கிறத நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் சரி அதை சொல்லி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான் கிராட்டிடியூட். ஒவ்வொரு நாளும் நீங்க உங்க லைஃப்ல கிடைச்ச நல்ல விஷயங்களை ஒரு நோட்புக்கை எடுத்து எழுத தொடங்குங்க. நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறப்போ என்ன பண்றீங்கன்னா உங்க லைஃப நீங்க அப்ரிஷியேட் பண்ண தொடங்குவீங்க. எவ்வளவு விஷயங்கள் அதுல மோசமா போனாலும் சரி உங்களுடைய மைண்ட் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்கள் மேலேயே ஃபோக்கஸ் பண்ண தொடங்கும். எந்த விஷயத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்களோ அந்த விஷயம் தான் உங்க லைஃப்ல அதிகமா நடக்கவும் தொடங்கும். law of attraction பத்தி தெரிஞ்சிருந்தா இது உங்களுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும். அதனால தினசரி உங்க லைஃப்ல அன்னன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை எழுதிட்டு தூங்க போறத ஒரு வழக்கமா வச்சுக்கலாம். இல்லைன்னா காலையில எழுந்ததுமே உங்களுடைய லைஃப்ல நடந்த ஒரு மூன்று நான்கு நல்ல விஷயங்களை நினைவுபடுத்திட்டு அந்த நாளை நீங்க தொடங்கலாம். இதுல எந்த விதமா நீங்க இந்த கிராட்டிடியூட் ஜேர்னலிங் ஃபாலோ பண்ணாலும் சரி, ஆனா இதை நீங்க தொடர்ந்து பண்றப்போ உங்களுடைய மைண்ட் ஸ்டேட் எப்பவுமே ஒரு ஹை vibration ல இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. Positive Mindset வேணும்னா நீங்க யூஸ் பண்ண வேண்டிய இன்னொரு ஜர்னலிங் டைப் தான் Success ஜர்னலிங். அதாவது நம்ம life ல நம்மளுக்கு ஏற்படுற வெற்றிகளையும் நம்மளுக்கு சாதகமா கிடைக்கிற சில நல்ல விஷயங்களையும் தொடர்ந்து இந்த Success ஜர்னலிங்ல பதிவு பண்ணிக்கிட்டே வர்றது. நம்ம life ல நடக்கிற ஃபெயிலியர்ஸையும் தொடர்ந்து நம்ம life ல கிடைக்கிற தடைகளையுமே ரொம்ப அதிகப்படுத்தி பார்க்க பழகி இருக்கோம். ஆனா இது மட்டுமா நம்ம வாழ்க்கையில நடக்குது? நம்ம வாழ்க்கையில இதுக்கு ஈக்குவலாவோ சமயங்கள்ல இதை விட அதிகமாவோ நல்ல விஷயங்களும் நடக்குது, நிறைய வெற்றிகளும் நம்மளுக்கு கிடைக்குது. ஆனா அது எல்லாத்தையும் நாம குறிப்பெடுத்துக்க தவறிடுறோம். அதனாலதான் ஏதாவது ஒரு தோல்வி வந்தாலும் சரி, இந்த தோல்வி தான் என்னுடைய வாழ்க்கையின் நிலை, நான் எந்த விஷயம் எடுத்துட்டாலும் சரி எனக்கு ஃபைனலா ஃபெயிலியர் தான் கிடைக்க போகுது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறோம். அந்த மாதிரி ஒரு லோ ஸ்டேட்டுக்கு நீங்க போயிடாம உங்களை பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய சக்சஸஸ இனிமே நோட்புக் எடுத்து எழுத தொடங்குங்க. அதிகப்படியான சக்சஸஸ நீங்க நோட் பண்றப்போ உங்களுடைய மைண்ட் சின்ன சின்ன ஃபெயிலியர்ஸ் பார்த்தாலும் இந்த Success ஜேர்னலை நீங்க அப்ப எடுத்து வாசிக்கிறப்போ இந்த ஒரு சில தோல்விகள் இருந்தாலும் என் வாழ்க்கையில இவ்வளவு வெற்றிகளை நான் அடைஞ்சிருக்கேனே, அப்போ இனிமேலும் இந்த வெற்றிகளை நிச்சயமா நான் அடைவேன், இந்த வெற்றிகள் என் வாழ்க்கையில சாத்தியம் அப்படின்னு நினைக்க தொடங்கும். இது உங்களை உங்களுடைய ஃபெயிலியர் ஸ்டேட்ல இருந்து ஈஸியா வெளியேறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்க உங்க life ஐ பாசிட்டிவா தினம் தினம் உற்சாகமா வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் இங்க சொன்ன இந்த ரெண்டு ஜர்னலிங் டைப்ப, அதாவது கிராட்டிடியூட் ஜேர்னல், Success ஜேர்னல், இது ரெண்டையுமே எழுதுறத தினசரி பிராக்டிஸா ஏற்படுத்திக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க பாசிட்டிவா மனிதரா மாறுறீங்கன்றத நீங்களே பார்க்கலாம். ஹீல் பண்றதுக்கு எப்படி ஜர்னலிங் பண்ணலாம்னு பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் இந்த வீடியோல சொல்லிட்டு வர விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனடியா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. அஞ்சாவது விஷயம், நாம நம்மளுடைய life ல ஏற்பட்ட பழைய வலிகளை ஹீல் பண்றதுக்கும் இந்த ஜர்னலிங்கை யூஸ் பண்ணலாம். பல பேருடைய வாழ்க்கை ஒரே இடத்துல ஸ்டக் ஆகி நிக்கிறதுக்கு காரணம் அவங்களால பழைய வலிகளை மறக்க முடியாததும் அவங்களுக்கு தவறுகள் செஞ்சவங்களை மன்னிக்க முடியாம அவஸ்தைப்படுறதும் தான். இந்த ரெண்டு விஷயங்களையும் நிஜமாவே ஒருத்தருடைய வாழ்க்கைய முன்னேற விடாம தடுக்கக்கூடிய மிக பெரும் எதிர்மறை சக்திகள்னே சொல்லலாம். இப்ப இதுல இருந்து எப்படி வெளிவர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பல மெத்தடாலஜிஸ் இருக்கலாம். நம்ம சேனல்லே நம்ம ஹோபோனோபோனோ பத்தி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனா அதையெல்லாம் தாண்டி அந்த ஹீலிங் ப்ராசஸ்க்குள்ள போறதுக்கே கூட நிறைய பேருக்கு பல தயக்கங்கள் இருக்கும். அவங்களுடைய மனசு அதுக்கு ஒத்துழைக்காது. அந்த மாதிரி நீங்களும் உங்க life ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியா ஜர்னலிங் பண்ண தொடங்குங்க. இதுக்கு நீங்க என்ன விதமான ஒரு ஜர்னலிங் பண்ணலாம்னா, ஏற்கனவே நான் சொன்ன டம்ப் ஜர்னலிங்கை இதுக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா ஹீலிங் அப்படின்னு வர்றப்போ உங்களுடைய பழைய காயங்களை நீங்க ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இதை நீங்க பண்ண வேண்டியிருக்கும். முதல் விஷயம், இதை ஒரு நோட்ல எடுத்து நீங்க எழுத வேண்டியது கிடையாது. தனியா ஒரு சில பேப்பர்கள் எடுத்து அதன் பிறகு நீங்க அதுல எழுத தொடங்குங்க. ஏன்னா இதை நீங்க ஒரு ரெக்கார்டா வச்சுட்டு அடிக்கடி எடுத்து இதை நீங்க வாசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எப்போ உங்களுடைய மனசு பழைய வலிகள்னால அவஸ்தைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ உடனடியா பேப்பரை எடுத்து உங்க மனசுல என்னென்ன விஷயம் தோணுதோ அத்தனையும் அந்த பேப்பர்ல கொட்டி எழுதுங்க. யார் மேல எல்லாம் கோபம் வருதோ அவங்கள அவங்கள திட்டணும்னு நினைக்கிறீங்களா, அவங்கள நோக்கி பல கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறீங்களா, என்னென்ன தோணுதோ அத்தனையும் எந்த ஒரு சென்சாரும் இல்லாம இந்த பேப்பர்ல உங்க மனசுல உள்ளது உள்ளபடியே கொட்ட தொடங்குங்க. வருத்தம், வலிகள், கோபம் எல்லாமே அந்த பேப்பர்ல இறங்கட்டும். அந்த பேப்பர் நீங்க மொத்தமா உங்க மைண்ட்ல இருக்கிற அத்தனையும் அந்த பேப்பர்ல கொட்டிட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் என்ன சொல்றேன், இன்னொரு தடவை நீங்க எழுதுனதை படிச்சு கூட பார்க்க வேணாம். அந்த பேப்பரை அப்படியே கிழிச்சு தூரமா தூக்கி போட்டுருங்க. இப்படி நீங்க பண்றப்பயே உங்களுடைய மனசுமே இவ்வளவு நாளா இருந்த பாரத்துல இருந்து விடுபட்டு ரொம்பவும் லேசா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஜர்னலிங் பண்றதுல இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம பல சமயங்கள்ல நம்ம வலியை மற்றவங்கள்ட்ட சொல்ல சொல்ல என்ன பண்ணிடுவோம்னா ரொம்பவும் ஒரு புலம்புற ஸ்டேட்டுக்கு போயிடுவோம். இதன் மூலமா நம்மளுக்கும் நெகட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், அதை கேட்கிற மற்றவங்களுக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம கொடுக்க தொடங்குவோம். அடுத்த விஷயம், பல சமயங்கள்ல நம்ம மனசுக்குள்ள மற்றவங்க கிட்ட ஏன் ரொம்பவும் க்ளோஸ் ஆன பீப்புள்கிட்ட கூட சொல்ல முடியாத சில விஷயங்களும் இருக்கும். அதே விஷயத்த நீங்க பேப்பர் எடுத்து எழுதுறப்போ இன்னொருத்தர்கிட்ட சொல்றப்ப என்ன மாதிரியான ஒரு ரிலீஃப் கிடைக்குமோ அதே எஃபெக்ட் இதுலயும் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி பேப்பரை எடுத்து உங்களுடைய வலிகளை எழுதுங்க அப்படின்னு சொன்னோடனே சில பேருக்கு இந்த ஒரு டவுட்டும் கூடவே ஏற்படும். அது என்னன்னா, இப்படி நான் எழுதுறப்போ இந்த விஷயங்கள்லாம் மேனிஃபெஸ்ட் ஆயிடாதா, எழுத எழுத அந்த வார்த்தைகளுக்கு சக்தி கிடைச்சு இதுவே என் life ல தங்கிட்டா அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. இது நிச்சயமா உங்களுடைய life ல மேனிஃபெஸ்ட் ஆகாது. என்னதான் நீங்க பேப்பர் பேனா எடுத்து எழுதலைனாலும் உங்களுடைய மைண்ட்ல ஒரு நாளைக்கு நீங்க ஹண்ட்ரட் டைம்ஸ் தௌசண்ட் டைம்ஸ் அதே விஷயத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்பெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகாத விஷயம் நீங்க பேப்பர்ல எடுத்து ஒரு தடவை எழுதி பார்த்த உடனே அது மேனிஃபெஸ்ட் ஆகிட போறது இல்ல. அதனால அந்த பயத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அதனாலதான் இதை தனியான ஒரு ஷீட்ல எழுதுங்க, எழுதுனதுக்கு அப்புறமா அதை கிழிச்சு தூர போட்டுருங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கான காரணம். சோ எந்த ஒரு பயமும் இல்லாம எப்பெல்லாம் உங்களுக்கு பழைய வலிகள் உங்களை பாதர் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களோ உடனடியா ஒரு பேப்பரை எடுத்து எழுதுங்க, கிழிங்க, தூர போடுங்க உங்களுடைய மனசுல இருந்தும். ஆறாவது விஷயம், நீங்க ஜேர்னலிங்க உங்க life ல நீங்க நினைச்சதை அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்குன்னு சில கனவுகள் இருக்கலாம். ஆனா அது சில காட்சிகளாவோ இல்ல ஏதோ ஒரு தெளிவில்லாத சில எண்ணங்களாவோ இருக்கும். அந்த எண்ணங்கள் அத்தனைக்கும் தெளிவு கொடுக்கணும், அதுக்கு ஒரு சக்தி ஊட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதை ஒரு நோட் புக்ல எடுத்து எழுதுறது ரொம்பவே உபயோகமா இருக்கும். இதே விஷயம் சம்பந்தமா தான் நான் நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி கோல் புக் எப்படி எழுதணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா முடிஞ்சா நீங்க நம்மளுடைய கோல் புக் வீடியோவும் போய் பாருங்க. ஆனா இந்த ஜேர்னலிங்னு பண்றப்போ இந்த கோல் புக்குக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ப்ராசஸா இதை நீங்க எடுத்துக்கலாம். மேனிஃபெஸ்டேஷனுக்காக நீங்க ஜேர்னலிங் பண்றப்போ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா ரஃபா முதல்ல உங்களுடைய கனவுகள் சம்பந்தமா உங்களுக்கு என்னென்ன எண்ணங்கள் தோணுதோ அத்தனையும் எடுத்து முதல்ல எழுதுங்க. நம்ம முன்னாடி சொன்ன அதே டம்ப் ஜேர்னலிங் மாதிரி தான். அப்போ நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் மொத்தமா கொட்டி எழுதுறப்போ என்னன்னா மைண்ட் ஒரு விதமா அது ஒரு தெளிவுக்கு வர தொடங்கியிருக்கும். ஓகே, இந்த மாதிரி தான் நம்மளுடைய கனவுகள் இருக்கணும், இந்தந்த விஷயங்கள் தான் நான் அடையணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அது ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க இந்த ஸ்கிரிப்டிங் ஜேர்னலிங் டைப்பை யூஸ் பண்ண தொடங்கலாம். இந்த ஸ்கிரிப்டிங் ஜேர்னலிங்ல என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கனவு வாழ்க்கை நீங்க என்ன வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை ஏற்கனவே அடைஞ்சிட்டதா, அந்த லைஃபை இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதா நினைச்சு அந்த ஜேர்னல்ல நீங்க எழுத தொடங்கணும். அந்த மாதிரி நீங்க எழுதுறப்போ என்னவாகும்னா, உங்களுடைய மைண்டும் பாடியும் உங்களை அந்த கனவு வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போயிடும். அப்போ நீங்க அந்த ஜேர்னல் எழுதி முடிக்கிற வரைக்கும் அந்த ஒரு லைஃப்ல தான் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. manifestation பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கனவுகளை அடைஞ்ச அந்த vibration ஸ்டேட்ல அதிகமான நேரம் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈஸியா நம்மளுடைய கனவுகள் நம்மளை வந்து சேரும். உங்களுடைய கனவுகள் ஈஸியா மேனிஃபெஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு இந்த ஜேர்னலிங்க தினசரி எழுதுறத ஒரு வழக்கமா ஏற்படுத்திக்கோங்க. உங்களுடைய கனவு வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாள் நீங்க எடுத்துக்கலாம். அன்னைக்கு நடக்கிற அற்புதமான விஷயங்களை நீங்க எடுத்துக்கிட்டு அந்த உணர்வு நிலையில இருந்தே எழுதுங்க. இந்த ஸ்கிரிப்டிங்க தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய கனவுகள் ஈஸியா மேனிஃபெஸ்ட் ஆக தொடங்கும். இப்போ நாம இந்த ஜேர்னலிங்க எந்தெந்த விஷயங்களுக்கு என்னென்ன விதமா யூஸ் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது இந்த ஜேர்னலிங் பண்றப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கிற சில பாயிண்ட்ஸை நான் சொல்றேன். முதல் விஷயம், இந்த ஜேர்னலிங்காக தனியா ஒரு நோட் புக்கை ஸ்பெஷலா மெயின்டைன் பண்ண தொடங்குங்க. அதுவும் நான் சொன்ன ஒவ்வொரு டைப் ஆஃப் ஜேர்னலிங்க்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் நோட் புக் maintain பண்றது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உதாரணத்துக்கு டம்ப் ஜேர்னலிங் பண்றீங்களா, உங்களை பத்தின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிறதுக்கான அந்த ஜேர்னலை தனியா வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க முடிவுகளை எடுக்கிறதுக்காக உபயோகப்படுத்துற டெசிஷன் ஜேர்னல் அப்படிங்கறத தனி ஒரு நோட் புக்கா யூஸ் பண்ணுங்க. சும்மா கிடைக்கிற நோட்ல எல்லாம் நீங்க எழுத தொடங்குனீங்கன்னா நாளை பின்ன உங்க லைஃபையே நீங்க திரும்பி பாக்குறதுக்கும் அதுல நீங்க எப்படி எல்லாம் எவால்வ் ஆகி இப்ப டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமலே போயிடும். அதனால கூடுமான வரைக்கும் நான் சொன்ன ஒவ்வொரு டைப் ஆஃப் ஜேர்னலிங்க்கும் ஒவ்வொரு தனித்தனி புத்தகங்களை மெயின்டைன் பண்ணுங்க. சில பேருக்கு தனி புக்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பெரிய நோட் புக்கோ டைரியோ எடுத்துக்கிட்டு அந்த டைரிய பல விதமான பாகங்களா பிரிச்சு வச்சுக்கிட்டு அந்த ஒவ்வொரு டைப் ஆஃப் ஜேர்னலிங்கையும் நீங்க அந்த ஒவ்வொரு பாகத்துல எழுதிட்டு வாங்க. எப்படி நீங்க செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா இது எல்லாத்தையும் தனித்தனியா மெயின்டைன் பண்றதை வழக்கமாக்கிக்கோங்க. அடுத்தது நான் சொன்னபடி ஹீல் பண்றப்பையும் உங்க மனசுல இருக்கிற விஷயங்களை நீங்க கொட்டணும், இருக்கிற வலிகளை நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பண்றப்போ இந்த மாதிரி நோட் புக்கை யூஸ் பண்ணாதீங்க. அதை தனி ஷீட்ல யூஸ் பண்ணிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. மூணாவது விஷயம், நான் ஜேர்னலிங்னு சொன்ன உடனே இதை நீங்க ஜஸ்ட் எடுத்தா மட்டும்தான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது.
எழுதுறப்பயே உங்களுக்கு அது படமா வரைய முடியும். படமா வரையறது இன்னுமே எனக்கு எஃபெக்டிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நிச்சயமா படங்களா வரைய தொடங்குங்க. அதுக்கும் நீங்க எழுதுறதுக்கான அதே எஃபெக்ட், சம்டைம்ஸ் அதை விடவும் அதிகமான எஃபெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ட்ரீம் லைஃபை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கான அந்த ஸ்கிரிப்ட் ஜேர்னலிங்கை நீங்க யூஸ் பண்றீங்கன்னா, அதெல்லாம் நீங்க படங்களா வரையறப்போ இன்னும் ஆழமா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் பதிய தொடங்கும். அது ரொம்பவே உங்களுக்கு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால ஜேர்னலிங்னு வர்றப்போ நீங்க எழுததான் செய்யணும்னு இல்லை, நீங்க கிரியேட்டிவா எந்தெந்த விதத்துல எல்லாம் இதை உங்களுக்கு ஏத்த விதத்துல மாத்தி பண்ண முடியுமோ நீங்க செஞ்சுக்கலாம். நாலாவது விஷயம், நீங்க மற்ற ஜேர்னலிங்லாம் அப்பப்ப செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா இந்த கிராட்டிடியூட் ஜேர்னலிங் மட்டும் தினசரி செய்யுங்க. எப்படியாவது ஒரு தடவையாவது ஒண்ணு காலையிலயோ இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியோ நிச்சயமா மூன்று நான்கு விஷயங்களாவது இந்த கிராட்டிடியூட் ஜேர்னலிங்ல எழுதுங்க. இதை டெய்லி பிராக்டிஸாவே ஃபாலோ பண்ணுங்க. அஞ்சாவது விஷயம், இந்த ஜேர்னலிங் பழக்கத்தோட எந்த விதமான மூட நம்பிக்கைகளையும் உருவாக்கிக்காதீங்க. இந்த கலர் டைரி இருக்கணும், இந்த கலர்ல பேனால தான் நான் எழுதணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தேவையற்ற பிலீஃபையும் இது கூட அட்டாச் பண்ணிக்காதீங்க. நான் என்னுடைய லைஃப்ல இந்த மாதிரியான ஜேர்னல்ஸ் நிறையவே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன். ஒவ்வொரு ஜேர்னலையும் நான் எழுதின பல விஷயங்கள் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முக்கியமா என் வாழ்க்கையில நான் அடைஞ்ச பல விஷயங்களும் முதல்ல நான் ஜேர்னலிங்கா பண்ண விஷயங்களா தான் இருக்கு. இந்த யூடியூப் சேனல் தொடங்கினதா இருக்கட்டும், இல்ல நான் ஒரு கோச்சா மாறினதா இருக்கட்டும், இது எல்லாமே நான் செயலா செய்யறதுக்கு முன்னாடி ஜேர்னலிங் தான் பண்ணேன். சோ இந்த ஜேர்னலிங்ன்ற பழக்கத்தை ரொம்ப சாதாரண ஒரு பழக்கமா, ஒரு டைரி எழுதுற பழக்கமா நினைச்சு அசால்ட்டா விட்டுறாதீங்க. இதை சீரியஸா எடுத்து பண்ணீங்கன்னா இது ரொம்பவே சூப்பரான விளைவுகளை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். நீங்க உங்க லைஃப்ல ஏற்கனவே ஜேர்னலிங் பண்ணிட்டு இருக்கீங்களா? பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எந்த விதமான ஜேர்னலிங் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல இனிமே தான் பண்ண போறீங்கன்னா இதுல எந்த டைப் ஆஃப் ஜேர்னலிங்க உடனடியா ஸ்டார்ட் பண்ண போறீங்க? எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க, பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.